வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். டக்ளஸ் தேவானந்தாக்கு ஆதரவாகவும் தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு எதிராகவும் கிழக்கு மாகாண மக்கள் ஆர்ப்பாட்டம். தற்போதைய ஆட்சியாளர்கள் வடக்குக்கும் தெற்குக்கும் ஒன்றுக்கொன்று முரண்பட்ட கொள்கைகளை பின்பற்றுகின்றனர். மஹிந்த ராஜபக்ச. தாய்லாந்தில் கடும் மழை, வெள்ளப்பெருக்கில் சிக்கி 23 பேர் உயிரிழப்பு. தற்போதும் உலகின் அதிவேக மனிதன் நான் தான், ஜமைக்காவின் உசைன் போல்ட் தெரிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். இலகு வீட்டு திட்டத்தினை வலியுறுத்தி கிழக்கு மாகாண மக்கள் ஆளுநர் ரோஹித போகல்காமவிடம் மனு ஒன்றை கையளித்தனர். திருகோணமலை உட்துறைமுக வீதியிலிருந்து பேரணியாக சென்ற மக்கள் ஆளுநரிடம் இலகு வீட்டு திட்டம் எங்களுக்கு மிகவும் அத்தியாவசியமானது என கூறி ஜனாதிபதிக்குரிய மனுவை ஆளுநரிடம் கையளித்தனர். திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை மாவட்டத்தினைச் சேர்ந்த பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட மக்கள் பேரணி செல்கின்ற வேளை ஓலை குடிசையில் வாழுகின்ற எமக்கு ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவின் பெரும் முயற்சியினால் கிடைக்கும் இவ்வீட்டு திட்டத்தினை தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் எதிர்த்து சொகுசு வாழ்க்கை வாழ்வதாகவும் கோஷம் எழுப்பிச் சென்றனர். வாக்குகளை பெற்றுக்கொள்ள வீடு தேடி வந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் எங்களுடைய கஷ்டங்களை கேட்க வருவதுமில்லை, தற்போது நமக்கு கிடைக்கும் இலகு வீட்டு திட்டத்தினை தடுக்க முயற்சியில் இறங்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தடுக்காதே, முயற்சியால் புறப்படும் வீடுகளை தடுக்காதே, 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 தடுக்காதே,
இந்த இடத்த நிப்போம்.
தடுக்காதே, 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 தடுக்காதே.
தடுக்காதே, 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 சரி, வர வர சாம்பர் சாம்பர்.
தடுக்காதே, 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 தடுக்காதே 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 வீடு கொடுப்பாய் தடுக்காதே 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 தடுக்காதே
வெளிவிவகார அமைச்சர் ரவி கருணாநாயக்கவுக்கு தண்டனை வழங்கிவிட்டு சர்ச்சைக்குரிய பிணைமுறி மோசடி தொடர்பான குற்றச்சாட்டிலிருந்து அரசாங்கம் நழுவிவிட முடியாது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் GL Peiris தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பு ஒன்றில் வைத்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் GL Peiris இவ்வாறு குறிப்பிட்டார். நேற்றைய தினம் அருமையான கடிதம் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. அது இந்த கொடுக்கல் வாங்கல்களின் பின்னர் எழுதப்பட்டதாகும். அதில் ரவி கருணாநாயக்க கையெழுத்திட்டுள்ளார். அந்த கொடுக்கல் வாங்கல்களில் சம்பந்தப்பட்டவரை பாதுகாக்குமாறும் அவருக்கு ஆதரவு தருமாறும் கோரி அனுப்பப்பட்டுள்ளது. அந்த கடிதம் மேலும் பல அமைச்சர்களின் சம்மதத்துடனேயே அனுப்பப்பட்டதாக ரவி கருணாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அந்த பாரிய மோசடி முழு அரசாங்கத்தினாலும் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அது ரவி கருணாநாயக்கவுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்ட ஊழல் அல்ல எனவும் GL Peiris குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய ஆட்சியாளர்கள் வடக்குக்கும் தெற்குக்கும் ஒன்றுக்கொன்று முரண்பட்ட கொள்கைகளை பின்பற்றுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கல்கிசை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச, மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் சிலரிடம் குற்றப்புலனாய்வு பிரிவினர் வாக்குமூலம் பெற்றுக் கொண்டனர். ஆனால் வடமாகாண சபை உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்திடம் குற்றப்புலனாய்வு பிரிவின் குழு ஒன்று யாழ்ப்பாணத்திற்கு சென்று வாக்குமூலம் பெற்றுக் கொண்டது. இதன் மூலம் அரசாங்கத்தின் இரட்டை நிலைப்பாட்டு கொள்கை நன்கு புலப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கடும் மழையை அடுத்து தாய்லாந்தை தாக்கிய வெள்ளப்பெருக்கில் சிக்கி 23 பேர் உயிரிழந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ திணைக்களம் அறிவித்துள்ளது. தாய்லாந்தில் 10 மாகாணங்கள் வெள்ளப்பெருக்கினால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் குறித்த பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் குறித்த திணைக்களம் நேற்று குறிப்பிட்டது. 10 மாகாணங்களிலும் சுமார் 4600க்கும் அதிகமான கிராமங்கள் வெள்ளத்தினால் மூழ்கியுள்ள நிலையில் 2,50,000க்கும் அதிகமான குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உணவுப் பொருட்கள், குடிநீர் மற்றும் மருந்து பொருட்கள் என்பவற்றை வழங்கும் நடவடிக்கைகளை அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். கடும் மழை மற்றும் வெள்ளப்பெருக்கினால் தாய்லாந்தில் வான் மற்றும் தரை மார்க்கமான போக்குவரத்துகளும் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
தற்போதும் உலகின் அதிவேக மனிதன் தானே என குறுந்தூர ஓட்டத்தில் அசைக்க முடியாத வீரராக வலம் வரும் ஜமைக்காவின் உசைன் போல்ட் கூறியுள்ளார். லண்டனில் நாளை முதல் நடைபெறவுள்ள உலக சாம்பியன்ஷிப் மெய்வல்லுநர் தொடர் குறித்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், இப்போதும் உலகின் அதிவேக மனிதன் நான் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. எனது சாதனைகளை யாராலும் முறியடிக்க முடியாது என நம்புகின்றேன். எனது குழந்தைகள் 20 வயதை எட்டும் போதும் இப்போது நான் உலகின் சிறந்த ஓட்டப்பந்தய வீரர் என்று அவர்களிடம் பெருமையாக கூற விரும்புகின்றேன் என கூறினார். ஒலிம்பிக்கில் 8 தங்கம் வென்றவரான 30 வயதான உசைன் போல்ட் 100 மீட்டர் ஓட்டத்திலும் 200 மீட்டர் ஓட்டத்திலும் உலக சாதனையாளராக வலம் வருகிறார். மேலும் நடைபெறவுள்ள உலக தடகள போட்டியுடன் அவர் ஓய்வு பெற உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மேலதிக செய்திகளுக்காக தொடர்ந்தும் DDTV உடன் இணைந்திருங்கள். வணக்கம்.